தேவையாடா இது? இதெல்லாம் உங்களுக்கு தேவையான்னு கேட்குறேன். இந்த இந்தி வெறி எப்போ இவங்களுக்கு அடங்கும்ன்றது தெரியவே இல்லை சார். கனிமொழி அக்காவை எப்படியாச்சும் லாக் பண்ணி அவங்கள வந்து நம்ம அசிங்கப்படுத்திடணும் அப்படின்ற ஒரு முடிவோடையே கிளம்பி போயிருக்காங்கன்னு வைங்கள. எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி சில பேர் இருக்கத்தான் செய்வாங்க. ஆனால் பதிலுக்கு கனிமொழி அக்கா கொடுத்த கவுண்ட்ரு கண்ணு வெடியில கால் வடிச்சு சதர்னா எப்படி சதறுவாங்க, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. அவங்க சொன்னதை ஆமான்னு சொல்லி அவங்களால அக்செப்ட் பண்ணவும் முடியல, இல்லைன்னு சொல்லி எதிர்க்கவும் முடியல. தொண்டை குழியில மாட்டிக்கிட்ட முள், இந்த தொண்டைக்குள்ள முள்ளு மாட்டிக்கல, அப்போ ஒரு மாதிரி துடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரியே துடிச்சிருக்காங்க சார். அவங்கள அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சவங்கள பதிலுக்கு கனிமொழி அக்கா காரி மொழிஞ்சிருக்காங்க. பார்த்துருவோமா?
சக்கரை நோய் இருக்கா? கொஞ்சம் கூட பயமே இல்லாம ஆனந்தமா இருக்கீங்களேன்னு யாராவது கேட்டா அடிச்சு சொல்லுங்க, என்கிட்ட டயாபூஸ்டர் இருக்குன்னு.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேரம் வணக்கம். இது மதியம் திருப்பா டா கூத்தடி கூப்பி. கனிமொழி அக்கா ஒரே ஒரு சென்டென்ஸ் ஒரே ஒரு சென்டென்ஸை வச்சு ஊரையே கதற விட்டுருக்காங்க. யூனிட்டி இன் டைவர்சிட்டி எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல, நமக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்தது தான். ஆனால் கடந்த ஒரு பதினோரு வருஷமா அந்த யூனிட்டி இன் டைவர்சிட்டியை தேடு தேடுன்னு தேடுறாங்க, கிடைக்க மாட்டேங்குது. இந்தியாவிலே எங்கேயுமே இல்லையா அந்த அளவுக்கு மறக்க அப்படி அதெல்லாம் நம்மளை மறக்கடிச்சா தான் இவங்க மஜாவா இருக்க முடியும், இல்லைன்னா இவங்களால மேலே உட்கார்ந்து இருக்க முடியுமா? இப்போ முதற்கொண்டு சார், இப்போ கனிமொழி அக்கா தலைமையில ஒரு குழு ஒன்று, மொத்தம் ஏழு எம்பிக்கள் கொண்ட தலைமையில ஒரு குழுக்கள் உலகத்தில் இருக்க பல்வேறு நாடுகளுக்கு டிராவல் பண்ணுது. அதாவது இந்தியா அந்த பஹல்காம் அட்டாக்கு இந்தியா எந்த அளவுக்கு வந்து டெரரிசம்க்கு எகெயின்ஸ்டாக இருக்குது, அவங்க எடுத்த ஆக்டிவிட்டிஸ் என்ன, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக ஏழு பேர் அதுக்கு அவங்கவுங்க தலைமையில் வெவ்வேறு இடங்களுக்கு போயிருக்காங்க. அதில் கனிமொழி அக்கா தலைமையிலையும் ஒரு குரூப்பு கிளம்பி இருக்கு. அவங்க ஒரு அஞ்சு நாடுகளுக்கு போகிறாங்க. ஸ்பெயின், கிரீஸு, லத்திவா, ரஷ்யா, அப்புறம் இன்னும் ஒரு நாடு, இந்த மாதிரி அஞ்சு நாடுகளுக்கு போகிறாங்க. அவங்க கனிமொழி அக்கா டீமில் வெவ்வேறு கட்சியை சார்ந்த அந்த எம்பிக்கள்லாம் இருக்காங்கன்னு வைங்களேன். ஆர்ஜேடி, பாஜக, அப்புறம் இது சமாஜ்வாதி கட்சி, ஆம் ஆத்மி, இந்த மாதிரி நிறைய கட்சிகள்லேருந்து இருக்காங்க. அவங்க போயிட்டு ஒவ்வொரு நாட்டுக்கும் போயிட்டு அந்த நாட்டோட அதிகாரிகளை பார்த்து அந்த நாட்டில் இருக்க அந்த புலம்பெயர்ந்த இந்தியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் பார்த்து இந்தியா அந்த ஆப்ரேஷன் சிந்தூரை எப்படி ஹேண்டில் பண்ணுச்சு, பகல்காம் அட்டாக்ல தீவிரவாதிகளோட பங்கு எந்த அளவுக்கு இருந்துச்சு, தீவிரவாதிகளை இந்தியா எந்த அளவுக்கு எதிர்க்குது, இந்தியர்கள் ஏன் இந்தியாவை வெளியில இன் அவுட் ஆஃப் இந்தியாவில் இருக்காங்க இல்லையா, அவங்க ஏன் இந்தியாவை சப்போர்ட் பண்ணணும், இந்தியாவோட ஸ்டாண்ட் என்ன, இது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அவங்க கனிமொழி அக்கா தலைமையில் இந்த அஞ்சு நாடுகளுக்கு போயிருக்காங்க.
அங்கே ஸ்பெயின்ல மேட்ரிட்ல ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே இருக்க இந்தியன்ஸோட என்ஆர்ஐஸ் அவங்களோட வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி வச்சாங்க. அங்கே கேள்வி கேட்குறாங்க, பதில் சொல்றாங்க. இவங்க போற போயிருக்கிறது இந்த வார பத்தின ஒரு விஷயத்தை பேசுறதுக்காக, அந்த போர் இந்தியா பாகிஸ்தானோட பிரச்சனையை பேசுறதுக்காக. அங்கே ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், சம்பந்தமே இல்லாத கேள்வி இது. ஆக்சுவலி உண்மையிலே இது வந்து அவனோட திறமையை காட்டுறதுக்காக அவர் ப்ரிப்பேர் பண்ண ஒரு விஷயம். கடைசியில பிராய்லர் கோரியை உரிக்கிற மாதிரி ஒரே உரியா உரிச்சிட்டாங்க. இதுக்கு அப்புறம் நீ இந்த மாதிரிலாம் எங்கேயுமே கேனத்தனமா கேள்வியை கேட்கக்கூடாது. ஒருவேளை கனிமொழி அக்கா இருந்த இடத்துல வேற யாராச்சும் அந்த இடத்துல இருந்திருந்தா இப்படி ஒரு பதில் அவங்க கிட்ட இருந்து வந்திருக்குமான்றது தெரியல. ஒரு வார்த்தை தான் சார் சொன்னான். ஒட்டுமொத்த அந்த ஆடிட்டோரியமே அவங்க வெயிட் பண்றாங்க, இப்போ முடிப்பாங்க அப்போ முடிப்பாங்கன்னு கை தட்டுறது. கை தட்டுறது அவங்களா சரி ரைட்டு, இதுக்கு மேல தட்டக்கூடாது, நிப்பாட்டிக்குவோம், நமக்கே ஒரு மாதிரி இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு அவங்க வெயிட் பண்ண, அவங்க சொன்ன பதில் வந்து அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. இந்தியாவோட லாங்குவேஜ் என்ன, இதுதான் கனிமொழி அக்கா கிட்ட கேட்ட கேள்வி. இந்த இடத்துக்கும் அவங்க வந்திருக்க அந்த காரணத்துக்கும் இந்த கேள்விக்கும் கொஞ்சம் கூட எங்கேயுமே சம்பந்தம் கிடையாது. அதை கேட்டவர் ஒரு வட இந்தியக்கார், வட இந்தியக்கார். ஏன்னா இங்க லோக்கல்ல இப்போ ரொம்ப ரீசன்ட் டைம்ஸ்ல இந்த லாங்குவேஜ் வாரு நிறைய நடக்குது. ஒன்றும் இல்லை, நம்ம ஐயா ஓம் பிர்லா அவர் சொல்லியிருக்காரு, இந்தியாவோட இந்தியாவில் இருக்கிற எல்லா லாங்குவேஜுக்கும் ஆரிஜின் வந்து சான்ஸ்கிரிட்டு, சமஸ்கிருதம் தான் எல்லா மொழிக்கும் மூல மொழி அப்படின்னு வந்து பயங்கரமா கூசாம சொல்லியிருக்காருன்னு வைங்களேன். இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் கருத்துக்கள். ஒன்றும் இல்லை, இந்தியாவில் வந்து இந்தியா தான் அஃபீஷியல், ஹிந்தி தான் அஃபீஷியல் லாங்குவேஜ். இப்போ கூட கர்நாடகாவில் ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த பிரச்சனையும் சேர்த்து தான் சொல்கிறேன். அது உள்ளுக்குள்ளே இருக்கிறவங்க ஆற விடாமல் கரெக்டாக அதெல்லாம் கப்புன்னு பிடிச்சிக்குவாங்கன்னு வைங்களேன். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஹிந்தி தான் அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சரே வந்து நிறைய இடங்கள்ல அழுத்த பார்க்குறாப்புல. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க வாயிலேருந்து ஒருவேளை, ஏன்னா இப்போ அவங்க இந்தியன் கவர்மெண்ட் சார்பாக போயிருக்காங்க, அமுச்சு வச்சது நாடாளுமன்றம் பாஜக, அவங்க என்ன பதில் சொல்றாங்க, கண்டிப்பா அவங்களுக்கு வேற வ இதுவே கிடையாது, வழியே கிடையாது. அவங்க கண்டிப்பா இந்தியாவோட அபிஷியல் லாங்குவேஜ் ஹிந்தி தான். இல்ல தமிழ்னு சொன்னாலும் மாட்டிப்பாங்க, ஹிந்தின்னு சொன்னாலும் மாட்டிப்பாங்க, எது சொன்னாலுமே மாட்டிப்பாங்கன்னு வைங்கள. என்ன சொல்றாங்கன்னு அவங்க வாயை புடுங்கிறதுக்காக ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க, இந்தியாவோட லாங்குவேஜ் யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை. இந்தியாவுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் கிடையாது, இந்தியாவுக்குன்னு ஒரே ஒரு கலாச்சாரம் கிடையாது, இந்தியாவுக்குன்னு ஒரே ஒரு பேக் ஸ்டோரி கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பின்புலங்கள் இருக்கு. அவங்க ஒவ்வொன்றையும் அவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்களோ அதை பயங்கரமாக பாதுகாத்துக்கிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு பிரிவினரும், ஒவ்வொரு மொழி பேசுகிறவரும், ஒவ்வொரு கலாச்சாரத்தை ஃபாலோ பண்ணுறவங்களும். ஆனால் என்னதான் வேற வேற இடத்துல நாங்கள் இருந்தாலும், வேற வேற பழக்க வழக்கங்கள் இருந்தாலும், வேற வேற மொழிகள் பேசினாலும், எங்களுக்கு நாங்கள் எல்லாரும் இந்தியன்ற அந்த உணர்வு என்னைக்குமே எங்கள்கிட்ட இருக்கும் அப்படின்றதான் ஒரே வரியில சொல்லிட்டாங்க, யூனிட்டி இன் டைவர்சிட்டி. இதை கேட்ட உடனே அங்கே இருக்கிற அவ்வளவு பேர் சார், ஒவ்வொருத்தனுக்கும் உண்மையிலே இந்த மாதிரி ஒரு பதிலை கொஞ்சம் கூட, ஏன்னா அந்த கேள்வி கேட்டு இப்படின்றதுக்குள்ள அந்த பதிலை கேட்டோன்னா ஒவ்வொருத்தனுக்கும் அவ்வளவு சந்தோஷம். ஆனா இங்க கூட போன அந்த பாஜக காரங்க, அந்த இந்திய அந்த ஹிந்தியை வந்து தாய்மொழியா கொண்டவங்க, அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த பதில் அவங்களுக்கு ஷாக்கிங்கா இருந்தது. இதுல இருந்து எப்படி, ஏன்னா இந்த கேள்வி அவங்க அவாய்ட் பண்ணிருக்கலாம், இந்த இடத்துக்கு நான் இந்த பதில சொல்றதுக்காக வரல, நான் இங்க வந்த காரணம் வேற. ஒருவேளை அப்படி போயிருந்தா அவங்க அதை சொல்லாம தவிர்த்துட்டு போயிட்டாங்க, ஹிந்தி அவங்க ஏத்துக்க மாட்டேன்ட்டாங்க, இவங்கெல்லாம் என்ன வேற்றுமையில் ஒற்றுமை, அப்பா அவங்க அதை கொண்டு வந்திருப்பாங்க. ஆனா ரொம்ப அழகா இந்த யூனிட்டி இன் டைவர்சிட்டி அந்த ஒரு ஆன்சரை அவ்வளோ பேருக்கு மட்டும் இன்னைக்கு எல்லாரும் அந்த இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாரும் ஷேர் பண்றாங்க. Even though North Indians Hindi பேசுறாங்க பார்த்தீங்களா, இந்திய தாய்மொழியா அவங்க சொன்னதுதான் சரி. அவங்க ஒரு வார்த்தை ஒரு நாள்ல சொன்னதுக்கே இங்க உள்ளவங்க பாதி பேர் கூலாகிறாங்கன்னா, இந்த பதினோரு வருஷத்துல ஒரு வேளை இதை அவங்க ஆக்சுவலி அந்த விஷயம் அதுக்கு முன்னாடி இருந்தது. அப்படி இருந்த விஷயத்தை தான் இவங்க எல்லாத்தையும் நமத்து போக வச்சுட்டு இவங்க நினைச்சதை உள்ள புகுத்தி விளையாட ஆரம்பிச்சாங்க. ஒண்ணு இல்லை, இப்பயுமே எந்த ஒரு இடத்துல இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அவங்க இங்க நமக்கு வர வேண்டியதை, நமக்கு தர வேண்டியதை, நீ அந்த லாங்குவேஜை நீ ஏத்துக்கிட்டா தான் நான் தருவேன் ஓப்பனா சொல்றாங்களே. அதை நீ ஏத்துக்கலைன்னா உனக்கு நான் தர வேண்டியதை தர முடியாது. இது ஒரு கவர்மெண்ட் பண்ற வேலை சார். எல்லாத்தையும் சமமா பார்க்க வேண்டிய கவர்மெண்ட்டு ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொரு மாதிரியான தராசுல வச்சு தாராளமா ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்கு. உனக்கு இந்த சலுகை, நீ இதை வச்சுக்க, ஏன்னா நீ என் கூட இருக்க, எனக்கு வேண்டியதை நீ பண்ற. இன்னொருத்தன் எனக்கு ஆகாததா பண்ணிக்கிட்டு இருக்க, அவனுக்கு உண்டானதை வேணும்னு என்கிட்ட அடிச்சு புடுங்க பாக்குறான், அவனுக்கு எப்படி நான் இதெல்லாம் செய்வேன்? இதெல்லாம் கவர்மெண்ட் சொல்றது சார்.
பட் ஆனால் உண்மையில பாஜக செஞ்சதுலேயே ஒரு பயங்கரமான நல்ல விஷயம் அப்படின்னா கனிமொழி அக்காவை அந்த குழுவுக்கு தலைவராக போட்டு கிளப்பி விட்டது தான். பல பேர் இங்கே பல விஷயங்கள் சொன்னாங்க. ஏன் கனிமொழிக்கு முக்கியத்துவம்? ஒன்றும் இல்லை, படித்தவங்க, அறிவு உள்ளவங்க, சமயோசிதமாக பதில் சொல்கிறவங்க, எந்த ஒரு சுச்சுவேஷனையும் ஹேண்டில் பண்ணுறவங்க, படித்தவங்க, முக்கியமாக சவுத்துலேருந்து வந்திருக்கிறவங்க. அவங்களுக்கு இதே நான் நிஜமா சார் அந்த இடத்துல வேற யாராச்சும் ஒருத்தர் நினைச்சு பாருங்களேன், அந்த இடத்துல என்ன பதில் சொல்லியிருப்பாங்க? கொஞ்சம் கூட யோசிக்காம இது என்னப்பா பெரிய இதுவா இருக்கு, இதை நீங்க கேட்டு தான் தெரிஞ்சுக்கணுமா? இந்தியாவோட அபிஷியல் லாங்குவேஜ் அதுதான். அதைத்தானே இந்தியா பூரா எல்லா இடத்துலையும் அலுவல் மொழியா பயன்படுத்திட்டு இருக்கோம். ஒரு இடம், அதாவது இந்தியா பூரா பறந்து விரிஞ்சிருக்கிற ஒரு மொழி அப்படின்னா அது ஹிந்தி தான். அதனால இந்தியாவோட அபிஷியல் லாங்குவேஜ் ஹிந்தி அப்படின்னு சொல்லி அங்கனக்குள்ளேயே அதை அடிச்சிருப்பாங்க. பட் அது இன்னும் கொஞ்சம் ப்ராப்ளம் உண்மையில. அவங்க அங்கே சொல்லிட்டு பேசாம போயிடுவாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க நம்ம அதுக்கப்புறம் அடிச்சுக்கிட்டு சாவணும் ஒவ்வொருத்தரும். ஆனா அங்கே அவங்க சொன்ன அந்த பதில் இது வரைக்கும் மொழி பிரச்சனைக்காக நடந்த அத்தனை இடத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளியா போய் நின்றுருக்கு. நிஜமா சார், இங்க சவுத்துல அதை பத்தி பேசுறவங்களை விட நார்த்துல பேசுறவங்க தான் ரொம்ப அதிகம். இப்படி ஒரு பதில வேற யாரா அந்த இடத்துல இருந்திருந்தா கொடுத்துருக்க முடியாதுன்னு அவங்க ஆணித்தரமா நம்புறாங்க. இவ்வளவு ஒரு அறிவார்ந்த விஷயத்த அசால்ட்டா பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்ற ஒரு அவங்களோட அந்த பதிலை வச்சு இது வரைக்கும் பயங்கரமா எல்லாரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுல நமக்கும் ஒரு பெருமை தான். அதுல இப்ப சில பேர் வந்து சில கேள்விகளை கேட்கிறாங்க. அப்படி பார்த்தா தமிழ் மூத்த மொழி, ஏன் தமிழை நீங்க விட்டு கொடுக்க மாட்டேன்றீங்க? யாரும் அவன் அவன் தாய்மொழியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அவங்கவுங்க தாய்மொழி அவங்கவுங்களுக்கு பெருசு. ரெண்டாவது, இருக்கிறதுல மூவாயிரம் வருஷம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பேசப்பட்ட ஒரு மொழி அப்படின்றதுக்கு இதுக்கு இங்க நிறைய எவிடன்ஸ் எல்லாம் இருக்கு. மற்றதுக்கு எதுக்குமே அந்த அளவுக்கு பெருசா எவிடன்ஸ் இல்லை. அதனால இங்கேருந்து வந்து சில இடங்கள்ல வந்து உருமாறி அது வேற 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 இடங்கள்ல போய் செட்டில் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரியும் கருத்துக்கள் இங்க நிறைய இருக்குது. அதை நிறைய பேர் வந்து ப்ரூவும் பண்ணியிருக்காங்க. பட் எதுவாக இருந்தாலும் நாம எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்றத ஊருக்கு சொல்றதுக்காக, உலகத்துக்கு சொல்றதுக்காக போன இடத்துல போன வேலையை ரொம்ப சரியா பண்ணியிருக்காங்க. அக்காவை நாடே புகழுது, நம்ம புகழ்ந்து சரி அதை மேற்கொண்டு செய்ய வேண்டியது நம்ம கடமை இல்லையா? இங்கேருந்து போயிட்டு அப்படி ஒரு விஷயத்த அதுல அவங்க பேசுற முழுசா பேசுனதை நீங்க கேட்டிருக்கணும். இந்தியா எந்த அளவுக்கு வார அவாய்ட் பண்ணுது, இந்தியா எந்த அளவுக்கு அமைதியை விரும்புது. உண்மையில அவங்க அந்த கன்வின்சிங் அந்த வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் சும்மா சாதாரணமால சொல்லிட முடியாது. சொல்ற வார்த்தை ஒன்று இருக்கு, அந்த வார்த்தையில இருக்கிற அந்த பவர்னு ஒன்று இருக்கு. அதை அக்செப்ட் பண்ணிக்கிறப்பயே, அதாவது அவங்க போய் பேசுறப்பயே ஏதோ ஒரு அவங்க சொல்றது அக்செப்ட் ஓகே, அதான் நம்ம மனசு அந்த கன்வின்சிங் ஆயிருது இல்லையா, அதை ரொம்ப அழகா அவங்க அதை பண்ணிக்க. அந்த ஸ்பீச்சை நீங்க முழுசா கேட்டீங்கன்னா தெரியும். சரியான ஆளை தான் செலக்ட் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களும் சரியான ஒரு பதிலை கொடுத்துருக்காங்க பாஜகவுக்கும் சேர்த்து. ஆக்சுவலி சொன்னது அங்கேயா இருந்தாலும் அவங்க சொன்னதோட அந்த ரீச்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ரீச் இது வரைக்கும் வந்துருச்சு. அவங்க சொன்னதை எல்லாரும் அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நம்புகிறோம். இனிமேலாவது அதை நாங்கள் மறந்து போன அந்த விஷயத்த, எங்களை மறக்கடிச்ச, அதான் இவங்கெல்லாம் சேர்ந்து மறக்கடிச்சிட்டாங்க இல்லையா அந்த யூனிட்டி அண்ட் டைவர்சிட்டி, அதை மறுபடியும் முடிஞ்சா முயற்சி பண்ணி ரீஸ்டோர் பண்ண பாருங்க. அவ்வளோதான். நன்றி.